காசாவில் தினசரி போர் இடைநிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் எட்டு மாதங்களுக்கு மேலாக தொடர் ராணுவ நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் இஸ்ரேல் படைகளால் மிகப்பெரிய மனிதாபிமான பேரழிவு ஏற்பட்டுள்ளது. பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் கொன்று குவிக்கப்பட்டதுடன் பல்லாயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்தனர். எஞ்சி இருப்போருக்கு பட்டினியால் வாடி வருகின்றனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனியர்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்க அனுமதிக்கும் வகையில் தெற்கு காசா பகுதியில் ராணுவ நடவடிக்கை இடைநிறுத்தத்தை இஸ்ரேல் அறிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பு வரும் வரை ஒவ்வொரு நாளும் காசா நேரப்படி காலை எட்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை ராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் படைகள் நிறுத்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடைநிறுத்தம் ரஃபா பகுதியில் தெற்கு காசாவில் உள்ள கெரெம் ஷாலோம் கிராசிங்கிலிருந்து சலா அல்தின் சாலை மற்றும் கான் யூனிஸ் நகரில் உள்ள ஐரோப்பிய மருத்துவமனை வரை நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச நிவாரண நிறுவனங்களுடனான கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. லெபனானின் ஹிஸ்புல்லா போராளிகள் குழு வடக்கு இஸ்ரேலில் உள்ள இஸ்ரேலிய ராணுவ தளத்தின் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் காசா போரில் காசாவுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் லெபனானின் ஹிஸ்புல்லா போராளிகள் குழுவும் இஸ்ரேல் படைகளும் இரு நாடுகளுக்கிடையான எல்லையில் சண்டையிட்டு வருவது பரந்த மோதலை உருவாக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. செங்கடல் மற்றும் அரபிக்கடலில் அமெரிக்க கடற்படை கப்பல்களை தாக்கியதாக ஏமன் நாட்டின் ஹவுதி போராளிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவு தெரிவித்து இஸ்ரேல் ஆதரவு நாடுகளின் கப்பல்கள் மீது ஹவுதி தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்நிலையில் அமெரிக்காவின் டெஸ்ட்ராய் கடற்படை கப்பலையும் இரண்டு சிவிலியன் கப்பல்களையும் ஏவுகணைகள் ஏவியும் ட்ரோன்களாலும் தாக்குதல் நடத்தியதாக ஹவுதி ராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஈக்வடார் நாட்டின் பானோஸ் டி அக்வா சாண்டா நகரில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் பத்தொன்பது பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முதலில் முப்பது பேர் காணாமல் போனதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதன் பிறகு அவர்கள் அடையாளம் காணப்பட்டதாகவும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.